ஏசு ஏன் நரகத்திற்கு சென்றார் என்னும் உரையின் முக்கிய விவரங்கள். இயேசு நரகத்திற்கு செல்வது அவரது துன்பத்தின் ஒரு பகுதி அல்ல. அவர் பாவத்தையும் மரணத்தையும் வென்றதை அறிவிக்கவும், நரகத்தில் உள்ள ஆவிகளுக்கு சத்தியத்தை பறைசாற்றவும் செய்தது. நரகத்திற்கு பைபிளில் பயன்படுத்தப்பட்ட சொற்கள். ஷியோல் எபிரேயத்தில் மறைந்தவர்களின் உலகமாக குறிப்பிடப்படுகிறது. எல்லா ஆன்மாவும் இது ஒரு தற்காலிக இடமாக கருதப்பட்டது. ஹேடிஸ் ஷியோலின் கிரேக்க பன்மைச் சொல். இது நரகத்தின் தற்காலிக நிலையை குறிப்பதாக கூறப்படுகிறது. கெஹென்னா இயேசு இந்த சொல்லை பாவிகளின் முடிவான தண்டனை இடத்திற்காக பயன்படுத்தினார். அணைப்பு மற்றும் மரணத்தை வெல்வது. இயேசு நரகத்தில் இறங்கியதும் பாவத்திற்கும் மரணத்திற்கும் மீது தனது அதிகாரத்தை நிலைநாட்டினார். திருவெளிப்பாடு ஒன்று பதினெட்டு. அவர் மனிதகுலத்தின் பாவங்கள் காரணமாக ஏற்பட்ட இறுதிக்கான தண்டனையை நிறுத்தினார். அரைக்காப்பின் வாசல்கள் திறக்கப்பட்டது. இயேசுவின் இறப்பு மற்றும் உயிர்ப்பின் மூலம் நரகத்தில் இருந்த நீதிமான்கள் வெளியேறி தெய்வீக ராஜ்யத்திற்குள் செல்ல வழி அமைக்கப்பட்டது. நரகத்தில் செயலில் ஈடுபாடு. இயேசு குறிப்பிடப்பட்டுள்ளபடி நரகத்தில் உள்ள ஆவிகளுக்கு சரித்திர சாட்சியமாக பேசினார். இது பாவமும் மரணமும் மீதான அவரது வெற்றியின் அறிவிப்பாக இருந்தது. மனிதகுலத்திற்கு விடுதலை. இயேசுவின் இரக்கம் மற்றும் உயிர்த்தெழுதல் மூலம் மரணம் வெல்லப்பட்டது மற்றும் அனைத்து விசுவாசிகளுக்கும் நித்திய வாழ்வின் வாசல்கள் திறக்கப்பட்டது. நரகத்தில் சார்ந்த தவறான எண்ணங்கள். நரகம் சாத்தானின் ஆட்சி அல்ல. அது பாவிகளுக்கும் சாத்தானுக்கும் தண்டனையாக உருவாக்கப்பட்ட இடமாகும். நரகம் விளையாட்டு இடம் அல்ல. இது புலம்பலின் இடம் மற்றும் கடவுளின் நல்லவருடனான பிரிவை குறிக்கிறது. இயேசுவின் வெற்றியின் போதனை. இயேசுவின் இறக்கும் மற்றும் உயிர்த்தெழுதும் செயல்கள் நமது பாவங்களை மன்னித்தன. விசுவாசிகளுக்காக அவர் நித்திய வாழ்வை உறுதிப்படுத்தினார். இது மரணத்தின் பயத்தை நீக்குகிறது.
விசுவாசத்திற்கு அழைப்பு. இயேசுவின் தியாகத்தின் மூலம் நம் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன மற்றும் நாம் நித்திய வாழ்க்கையை உறுதியாக பெறுகிறோம். அவரின் வெற்றியை நினைவில் கொண்டு நம் வாழ்க்கையை நம்பிக்கையுடனும் செல்வாக்குடனும் வாழ வேண்டும். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.